வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த உயரழுத்தம் சற்று வடக்கே நிலை கொண்டுள்ளது. மேலும் இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு நாளை மார்ச் பதினொன்று இலங்கைக்கு தெற்கு பகுதியாகவும், மார்ச் பன்னிரெண்டாம் தேதி குமரிக்கடலில் மாலத்தீவுக்கு கிழக்கு பகுதி நிலை கொண்டு, மார்ச் பதிமூன்றாம் தேதி மாலத்தீவுக்கு மேற்கு பகுதி வேகமாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இன்று மார்ச் பத்தாம் தேதி இரவு முதல் தமிழகத்தில் மழை தொடங்க வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை மார்ச் பதினொன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் கடலோரங்களிலும், வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கும் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பதினொன்றாம் தேதி மாலையிலிருந்து கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் கனமழையாகும். தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் கனமழையாகும். டெல்டா மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பன்னிரெண்டாம் தேதி தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுத்து நிகழ்வு வேகமாக மேற்கு நோக்கி அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்பதால் மார்ச் பத்தாம் தேதி இரவு முதல் மழை தொடங்கி மார்ச் பதினொன்றாம் தேதி தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கொடுத்து மார்ச் பன்னிரெண்டாம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுத்து மார்ச் பதிமூன்றாம் தேதி தமிழகத்தில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மார்ச் பத்தாம் தேதி திங்கட்கிழமை பொறுத்தவரை தமிழகத்தில் இன்று வெயில் சற்று குறைந்திருந்தாலும் வெயிலுக்கிடையே மேகங்களும் சூழ்ந்து காணப்படும். ஆங்கங்கே அங்கங்கே மேகங்களும் இருக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் மதியத்துக்கு பிறகு படிப்படியாக மேகங்கள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று இரவு முதல் மழை தொடங்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் இரவு பத்து மணிக்கு பிறகு ராமநாதபுரம், புதுக்கோட்டை, வேதாரண்யம், நாகப்பட்டினம் இந்த இடங்களுக்கு பத்து மணிக்கு பிறகு லேசான தூறல் துளிகளாக விழ வாய்ப்புள்ளது. மேலும் பன்னிரெண்டு மணிக்கு பிறகு அதை மிதமான மழையாகவும் நாளை அதிகாலை நேரங்களில் மார்ச் பதினொன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் கடலோரங்களில் புதுச்சேரி தொடங்கி கன்னியாகுமரி வரை உள்ள கடல் ஓரங்களில் லேசான முதல் மிதமான மழையாகவும், மிதமான முதல் சற்று கனமழையாகவும், ஒரு இரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் புதுச்சேரி, மயிலாடுதுறை, கடலூர், காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், மேலும் வேதாரண்யம், முத்துப்பேட்டை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், மேலும் தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்டங்களுக்கு உள்பகுதியிலும் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது நாளை மார்ச் பதினொன்றாம் தேதி அதிகாலை பொறுத்தவரை. மேலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது பன்னிரெண்டு மணிக்குள். மேலும் மதியம் மூன்று மணிக்குள் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்களுக்கும் மதியம் மூன்று மணிக்குள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை மதியம் பன்னிரெண்டு மணிக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மழை தொடங்கினாலும் மதியம் இரண்டு மணிக்கு பிறகு மழை படிப்படியாக தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மார்ச் பதினொன்றாம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலான இடங்களில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், காஞ்சிபுரம், மேலும் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் லேசான முதல் மிதமான மழையாகவும் ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது இரண்டரை சென்டிமீட்டர் கீழாகவும் பெரும்பாலான இடங்களில் ஒரு இரு இடங்களில் ஐந்து சென்டிமீட்டர் வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரிக்கு வடக்குள்ள மாவட்டங்கள். மேலும் கனமழை என்பது புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, மேலும் கும்பகோணம், நெய்வேலி, மயிலாடுதுறை, மேலும் அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, திண்டுக்கல் இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழையாகவும் மாவட்டத்தில் ஒரு இரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது ஐந்து சென்டிமீட்டருக்குள்ளாக ஓர் பெரும்பாலான இடங்களிலும் ஐந்து சென்டிமீட்டருக்கு மேலாக பெரும்பாலும் ஆறு சென்டிமீட்டர் முதல் எட்டு சென்டிமீட்டர் வரை ஆங்காங்கே அங்கங்கே மாவட்டத்தில் ஒரு இரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் மார்ச் பதினொன்றாம் தேதி. மேலும் கூடுதலான பரப்பில் கனமழை என்பது நாகப்பட்டினம், வேதாரண்யம், முத்துப்பேட்டை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, மேலும் மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, இந்த தேனி இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ஆறு சென்டிமீட்டர்லேருந்து பத்து சென்டிமீட்டர் வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு இரு இடங்களில் பனிரெண்டு சென்டிமீட்டருக்கு மேலே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை மிக கனமழை ஓரிரு இடங்களில் பதிவாக வாய்ப்புள்ளது. ஆனால் பெரும்பாலான இடங்களில் கூடுதலான பரப்பில் அதிகபட்சம் கூடுதலான பரப்பில் ஆறு சென்டிமீட்டர் முதல் பத்து சென்டிமீட்டராகவும் ஒரு இரு இடங்களில் பன்னிரெண்டு முதல் பதினான்கு சென்டிமீட்டர் வரை மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் தென் மாவட்டங்கள் மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை முதல் அதிகாலை வரை கனமழை விட்டு விட்டு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும். மேலும் வட மாவட்டங்களை பொறுத்தவரை மத்திய மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மாலை நேரங்களில் கனமழை ஆங்கங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நள்ளிரவு நேரங்களிலும் ஆங்கங்கே அங்கங்கே மழை தொடர வாய்ப்புள்ளது. லேசான முதல் மிதமான மழையாக நவம்பர் மன்னிக்கணும் மார்ச் பதினொன்றாம் தேதி. மார்ச் பன்னிரெண்டாம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் கனமழையாக தொடர்ந்தாலும் அதிகாலைக்கு பிறகு டெல்டா மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு தொடர்ந்து காலை நேரங்களில் கனமழை தொடர வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம் இந்த இடங்களை பொறுத்தவரை கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு மிதமான முதல் சற்று கனமழையாக மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மேலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கு மழை தொடங்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் மழை சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் உள் மாவட்டங்கள், அதாவது மத்திய மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை குறைந்திருந்தாலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக மழை ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய நேரங்களில் மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பன்னிரெண்டாம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்டங்களுக்கு காலை பத்து மணிக்கு பிறகு லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது மாலை வரை. மேலும் கனமழை என்பது பெரும்பாலும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, ஈரோடு, திருப்பூர், நீலகிரி இந்த இடங்களுக்கு மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல், சேலம் இந்த இடங்களை பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களை பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மார்ச் பன்னிரெண்டாம் தேதி. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மார்ச் பன்னிரெண்டாம் தேதி மழை கிடைத்தாலும் கனமழை என்பது மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகும். டெல்டா மாவட்டங்களுக்கு மழை தீவிரம் சற்று குறைந்து ஆங்கங்கே அங்கே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் மார்ச் பன்னிரெண்டாம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கனமழையாகவும், காலை ஒன்பது மணிக்கு பிறகு மிதமான முதல் சற்று கனமழையாகவும், பன்னிரெண்டு மணிக்கு பிறகு லேசான முதல் மிதமான மழையாகவும், மாலை நேரங்களில் படிப்படியாக மழை முற்றிலுமாக விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் பன்னிரெண்டாம் தேதியை பொறுத்தவரை மாலைக்கு பிறகு தமிழகத்தில் படிப்படியாக மழை விலகி இரவுக்குள் முழுமையாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் பதிமூன்றாம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்டங்கள் கடல் ஓரங்களிலும் உள்பகுதியிலும் ஓரிரு இடங்களில், மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மார்ச் பதிமூன்றாம் தேதி. மார்ச் பதினான்கு மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பதினைந்து பதினாறு தேதிகளில் தென் மாவட்ட கடலோரங்கள் உள்பகுதி மேலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இரு காற்று இணைவின் காரணமாக லேசான முதல் மிதமான மழை ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு மார்ச் பதிமூன்றாம் தேதி சுமத்ராவுக்கு ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மார்ச் பதினாறாம் தேதி சற்று முன்னேறி வர வாய்ப்புள்ளது. மார்ச் பதினேழாம் தேதி மேலும் முன்னேறி வந்து மார்ச் பதினேழாம் தேதி முதல் மீண்டும் தமிழகத்தில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பதினேழை விட பதினெட்டு சற்று கூடுதலாக பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் பதினெட்டை விட பத்தொன்பது மேலும் தமிழகத்தில் மழை கூடுதலான வட மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் இருபதாம் தேதியும் தமிழகத்தில் ஆங்கங்கே அங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழையாகும் ஆங்கங்கே அங்கங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவு மார்ச் இருபதாம் தேதியும் கிடைக்க வாய்ப்புள்ளது.
மார்ச் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று தேதிகள் படிப்படியாக மழையின் தீவிரம் குறைந்து தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது மார்ச் பதினொன்று, பனிரெண்டு ஒரு காற்றுச் சுழற்சி மழை கொடுப்பதை விட மார்ச் பதினாறாம் தேதிக்கு பிறகு வரும் காற்றுச் சுழற்சி மழையின் தீவிரம் சற்று குறைந்தே கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை வருகிற நாட்களில் வெயிலின் தாக்கம் குறைந்து மேகம் சூழ்ந்து காணப்படும். அடுத்தடுத்த நாட்கள் மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கு கூடுதலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது மார்ச் பதினொன்று, பன்னிரெண்டு தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் மார்ச் பதினாறாம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வு குறைவான மழையை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் குழப்பமான வானிலை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது மார்ச் பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகளில் காற்றோடு மழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் தரைக்காற்று நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. இன்று மார்ச் பத்தாம் தேதி மதிய நேரங்களில் காற்றின் கடலோரங்களில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். தென் மாவட்ட கடலோரங்கள், டெல்டா மாவட்ட கடலோரங்கள், மேலும் சென்னை ஒட்டியுள்ள கடலோரங்களிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். உள்ப தமிழகத்தில் உள்பகுதியிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். இன்றை விட நாளை கூடுதலான காற்று தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. மழை பெய்யும் பொழுது காற்றோடு மழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இடி மின்னலும் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை இன்று முதல் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று மதியத்துக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். இன்று மார்ச் பத்து, நாளை மார்ச் பதினொன்று, பனிரெண்டு தேதி வரை காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மார்ச் பன்னிரெண்டாம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு காற்றின் வேகம் படிப்படியாக குறைந்து மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமைய இருக்கிறது மார்ச் பன்னிரெண்டாம் தேதி முதல். அடுத்து மார்ச் பதினாறாம் தேதிக்கு பிறகு வரும் காற்று சுழற்சி காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்பில்லை. காற்றின் வேகம் குறைந்தே காணப்படும். மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. தொடர்ந்து உங்கள் பணிகளை மேற்கொள்ளலாம். தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.